இந்த பத்திரிகையாளர் சங்கத்தில் நடைபெறும் இந்த மீட்டிங்க்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும், நிருபர்களுக்கும், கேமராமேன்களுக்கும் உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கம் சார்பாகவும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற சங்க உறுப்பினர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகளின் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே வந்து பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதுதான் உங்களோட வாழ்க்கை. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது இது ரெண்டாவது முறையோ மூணாவது முறையோ தான். ஸோ ஏதேனும் பிழை இருந்தால் தயவுசெய்து நேரடியாக கூறவும். ஏன்னாக்கா நாங்கள் இங்கே வந்திருக்கதே வந்து நாங்கள் இன்னும் கற்றுக்கிறதுக்கு, இன்னும் நாங்கள் கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கும் இருந்தால், அதனால் ஏதேனும் பிழை இருந்தால் தயவு செஞ்சு நேரடியாக கூறலாம். கராத்தே மாஸ்டர்களிடம் ஏற்பட்டுள்ள பாகுபாடுகளை களைந்து ஒற்றுமையை ஏற்படுத்தி அற்புதமான தற்காப்பு கலையான கராத்தேவின் பயன்களை ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தையும் ஆரோக்கியமான வாழ்வையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நாளைய தலைமுறையினருக்கும் ஏற்படுத்துவதற்காக சென்னையை தலைமையிடமாக கொண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்டது இந்த உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கம். பொதுவாக சங்கம்னாலே வந்து அமெரிக்கா, ஐரோப்பியா, மற்ற ஏழைய நாடுகளில் தான் இருப்பாங்க. அங்கே தான் வந்து எங்கள் மாஸ்டருங்க போய் வந்து உறுப்பினர்களாக சேருவாங்க. ஆனால் ஒரு இந்தியன் என்ற முறையில் ஒரு தமிழன் தன்னால் எல்லாம் முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த சங்கத்தை துவங்கி வெறும் ஐந்தே கால ஆண்டில் ஐம்பத்தைந்து நாடுகளில் உறுப்பினரை கொண்டு உலகில் ஒரு மாபெரும் கராத்தே சங்கமாக நாங்கள் உருவெடுத்து ஐரோப்பிய, ஜப்பானிய சங்கங்களுக்கு எதிராக ஒரு வலுவான நிலைப்பாட்டை மேற்கொண்டுள்ளோம். நாங்கள் சங்கத்தை தொடங்கியது வெறும் எங்களுடைய சங்க உறுப்பினர்களுக்கு மட்டும் நன்மை பயக்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல, மாறாக நமது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடே இந்த சங்கத்தை நாங்கள் துவங்கினோம். நம் முன்னோர்கள் இந்த அற்புதமான பூமியில் நாம் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தையும் ஏற்படுத்தி நமக்கு கொடுத்திருந்தனர். கடந்த சில தசாப்தங்களாக அந்த பாதுகாப்பு குறைந்து இன்று ஒரு தனி மனிதனின் பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அது வளர்ந்த நாடுகள் மட்டுமல்ல, வளர்ந்து கொண்ட நாடிற்கும் சேர்த்துதான். அண்மையில் நடந்த காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், அல்லது அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தலின் போது டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக நடந்த தாக்குதலாக இருக்கட்டும், இங்கு தனி மனிதனின் பாதுகாப்பு என்பது நம் நாட்டில் மட்டுமல்ல, பொருளாதாரத்தில் நாங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக் கொண்டிருக்கின்ற அமெரிக்காவிலும் கூட மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தான் இருக்கின்றது. இதனை நம்முடைய தற்காப்பு கலையான கல கராத்தேயை கொண்டு எவ்வாறு சரி செய்யலாம் என்று நாங்கள் ஆலோசித்த போது எங்களுக்கு தோன்றிய விஷயத்தை நான் இங்கு உங்களுக்கு பகிர இருக்கிறேன். தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு உலகம். ஆனால் தனி மனிதனோட பாதுகாப்புங்கிறது பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி கேள்விக்குறியாக தான் இருக்குது. எல்லை பாதுகாப்பு படை, இராணுவம், மத்திய மாநில அமைச்சரவை, மாவட்ட நிர்வாகம் என பல கட்டங்களாக பல அடுக்குகளாக பாதுகாப்பு அரசாங்கம் செய்தாலும் அப்பாவி மக்களுக்கு எதிராகவும் கொலை, கொள்ளை, தீவிரவாத தாக்குதல், கற்பழிப்பு போன்ற குற்றச் செயல்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. இன்று நிறைய போலீஸ் ஸ்டேஷன், நிறைய நீ நீதிமன்றங்கள், நிறைய சிறைச்சாலைகள் பெருகிக்கொண்டே தான் போய் கொண்டிருக்கின்றன மக்களை பாதுகாப்பதற்கு. ஆனாலும் நாம் நம் மனதில் நமக்கு பாதுகாப்புக்கு தேவையான விஷயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதில் நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். ம மக்களின் பாதுகாப்பை மேம்படுத்த அரசாங்கம் மட்டும்தான் அனைத்தும் செய்ய வேண்டும், நாம் எதற்கு அதுக்கு தலையிட வேண்டும் என்று நினைத்தால் அது தவறாகும். ஏனென்றால் நம் குழந்தைகள் நன்றாக வாழ வேண்டும் என்றால், ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் தான் முயற்சி செய்கிறோம். இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து வேலை பார்க்குறோம், நமக்காகவே வேலை பார்க்குறோம். நம்மளோட குழந்தைங்க அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாருமே வந்து வேலை பார்க்குறோம். நம்மளோட பெரும்பாலான பகுதியை நம்முடைய பெற்றவர்களுக்கும் நாம் பெற்றவர்களையும் பாதுகாக்க தான் வளர்க்க தான் நாம் செலவிடுகிறோம். அப்படிப்பட்ட விஷயத்தை நாம் அரசாங்கம் செய்யும் என்று ஒதுங்கி நிற்க முடியாது. நம்மால் அண்ண அனைத்தையும் செய்வை நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்களுக்கு இந்த தற்காப்பு கலையை இலவசமாக பயிற்றுவிக்க எங்களுடன் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கராத்தே மாஸ்டர்கள் இணைந்துள்ளனர். முதல் கட்டமாக இந்த தற்காப்பு கலையை இலவசமாக தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், குஜராத், கோவா, பாண்டிச்சேரி ஆகிய ஒன்பது மாநிலங்களிலும் முதல் கட்டமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறோம். இந்த இலவச தற்காப்பு கலையை பயிற்சிவிக்கும் எங்களுடைய கராத்தே மாஸ்டர்களுக்கு மத்திய திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக உள்ள ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யக்கூடிய தற்காப்பு கலை பயிற்சியாளர் சான்றிதழுடன் நாங்கள் பயிற்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஸோ பொதுமக்களுக்கு ப தற்காப்பு கலையை பயிற்சிக்கும் எங்கள் அனைத்து மாஸ்டர்களும் மத்திய சான்று மத்திய அரசின் சான்றிதழ் பெற்று இந்த பயிற்சியை பயிற்றுவிக்கப் போகிறார்கள். இந்த தன்னலமற்ற செயலை செய்வதற்கு நாங்கள் மக்களிடமோ அரசிடமோ பணமோ பதவியோ அல்லது வேலைவாய்ப்போ கேட்பதில்லை. மாறாக அனைவரின் ஒத்துழைப்பை தான் நாங்கள் கேட்கிறோம். காரணம் என்னவென்றால், சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். அதை கற்றுக்கிற மனப்பான்மை இருந்தால் தான் நாங்கள் வந்து அதை வந்து கொண்டு போய் சரியாக சேர்க்க முடியும். அதே போல் அரசாங்கம் எங்களுக்கு பணம் கொடுத்து ஊக்கம் அளித்தாதான், இல்லை அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சாதான் அப்படின்ட்டு நாங்கள் ஒதுங்கி நிற்க தயாராக இல்லை. அதனால் வந்து நாங்கள் இதுக்காக வந்து யார்கிட்டையும் வந்து பணமோ எந்த விதமான எதிர்பார்ப்போ இல்லாமல் எங்களுக்கு எங்கள் மக்கள் எங்கள் நாடு பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு எங்களாலான ஒரு முயற்சி தான் இது. இந்த அற்புதமான கராத்தே கலையின் தற்காப்பு கலையை ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து நம்ம நாட்டை பாதுகாப்பிலும் ஆரோக்கியத்திலும் வளர்ச்சியிலும் மேம்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் உறுதி பூண்டுள்ளோம். இந்த தன்னலமற்ற செயலில் இணைய விரும்பும் எவர் வேண்டும்னாலும் எங்களோடு இணைந்து கொள்ளலாம். ஏனென்றால் நாங்கள் வந்து நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு என்பது இல்லை. யார் வேணாலும் இந்த தன்னலமற்ற செயலில் இணைந்து, ஏனென்றால் இது வந்து ஒரு எட்டு கோடி மக்களுக்கு வந்து அஞ்சு வருஷத்தில் இலவசமாக தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்கங்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயங்கள் கிடையாது. நாங்கள் அதற்கு பல கட்டமாக ஆய்வுகளை செய்து பல கட்டமாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இதில் யார் வேணாலும் தாராளமாக கலந்து கொள்ளலாம். இந்த அற்புதமான செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் அனைவரும் வந்து ஒத்துழைப்புடன் இந்த பொதுமக்களின் நலனின் இவ்வளவு அக்கறை கொண்டு இங்கே வந்து இங்கே கூடியிருந்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நிருபர்களுக்கும் கேமராமேன்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம்.
சார், ஏஜ் கிரைட்டீரியா இருக்கா சார் இதுக்கு? ஏஜ் கிரைட்டீரியா இருக்கா?
இது வந்து அஞ்சு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் யார் வேணாலும் இதில் வந்து கலந்துக்கலாம். ஸோ இதில் கலந்துக்கிறவங்களுக்கு வந்து யாருமே வந்து ஒரு ரூபா கூட வந்து எங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நாங்கள் வந்து யாருமே கேட்க மாட்டோம். நாங்களும் சரி, எங்கள் மாஸ்டருங்களும் சரி, யாருமே வந்து கேட்க மாட்டாங்க.
சார், இப்போ இந்த பயிற்சி கட்டணம் தான் நிறைய பேரோட வாழ்வாதாரமாகவே இருக்குது. அப்படி இலவசமாக கொடுக்கும்போது அவங்கள மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் சார். இதில் பங்கேற்க போகிற கராத்தே மாஸ்டர்கள் முழு நேரமாக இதை வந்து பங்கேற்க போகிறது இல்லைங்க சார். ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு மணி நேரம், மொத்தத்தில் ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் சொல்லிக் கொடுப்பாங்க. ரெண்டு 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 நாலு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு அவங்க செலவு பண்ணுவாங்க.
எத்தனை லட்சம் முறையில் பயிற்சியாளர்கள் வருவாங்க?
ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நன்னாங்கு எட்டு நாட்கள், எட்டு ரெண்டு பதினாறு மணி நேரம் வந்து அவங்க செலவு பண்ணுவாங்க. ஸோ இந்த பதினாறு மணி நேரம் செலவு பண்ணுறதுக்கு நாங்கள் அவங்களுக்கு சன்மானம் அளிக்க போகிறோம். அதாவது மக்கள்கிட்டேருந்து நாங்கள் பணம் வாங்கி சன்மானம் அளிக்க போகிறதில்ல. நாங்கள் எங்களோட சொந்த நிதியை திரட்டி அதன் மூலயமா இந்த பயிற்சி கொடுக்கும் பயிற்சியாளர்களுக்கு நாங்கள் மாதம் ஒரு தோராயமான ஒரு பணத்தை வந்து சன்மானமாக அளிப்போம். ஸோ இதை இல்லாமல் அவர்கள் மற்ற ஸ்கூல்களில் மற்ற வெளியிடங்களில் அவங்க வந்து பயிற்சி அளிப்பாங்க.
எங்க சொல்லி தருவீங்க சார் நீங்க?
சார், இது வந்து முதல் கட்டமாக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது மாநிலத்தில் நாங்கள் வந்து இதை செயல்படுத்தலான்னு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி முப்பத்தி எட்டு நகராட்சிகளில் இதை செயல்படுத்தலான்னு இருக்கோம். நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சிகளிலும் எங்களுக்கு வந்து மாஸ்டர்கள் இருக்காங்க. அவருங்க அங்கங்கே வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற பார்க்லேயோ அந்த ஏரியாவில் இருக்கிற கிரவுண்ட்லேயோ வந்து ஃப்ரீயாக சொல்லி தருவாங்க. ஏன்னா அவங்களோட இதுக்காக வந்து தனியாக வாடகைக்கு இடம் எடுத்தாக்கா அது வந்து அவங்களுக்கு ஒரு செலவினமாகும். அந்த செலவை கட்டுப்படுத்துறதுக்காக நாங்கள் பொது இடங்களில் இந்த பயிற்சியை மேற்கொள்ள போகிறோம்.
பார்க்கில் பண்ணும்போது கவர்மெண்ட்ல இருந்து பர்மிஷன் வாங்கணும் சார்.
சார், ஸ்ட்ரைட்டா பார்த்து பேசுங்க.
கண்டிப்பாக சார்.
பார்க்கில் பண்ணும்போது கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் வாங்கணும்.
சார், அதாவது நம்ம வந்து பணம் வாங்கிட்டு ஒரு விஷயத்தை பண்ணோம்னா தான் வந்து கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லுவாங்க சார். ஓகேங்களா? நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறது மொத்தமும் வந்து இலவசமாக தான் சொல்லித்தர போகிறோம். அதனால் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து பெரிய தடை போடுவாங்கன்னுங்கிறது கிடையாது. காரணம் என்னன்னாக்கா அவங்களும் செய்யக்கூடிய வேலையை நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான். அதனால் வந்து எங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து வந்து எதிர்ப்பு வருங்கிறது கிடையாது. ஏன்னாக்கா மக்களோட நலனை தான் வந்து அரசாங்கம் இருக்குது. அதனால் மக்களுக்கு ஒரு நல்லது செய்கிறப்ப அவங்க ஒரு முட்டுக்கட்டை போட மாட்டாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த இலவச பயிற்சிக்கு பொதுமக்கள் எப்படி உங்களை ரீச் பண்ணுவாங்க?
சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் தருவீங்களா சார்? சர்டிஃபிகேட் தருவீங்களா சார்?
சார், இது வந்து நம்ம இலவச பயிற்சி தான் சார் கொடுக்குறோம். இப்போ சர்டிஃபிகேட் கொடுத்தோம்னாக்கா என்ன ஆகுனாக்கா அதனால் பல சிக்கல்கள் வருங்க சார். அதனால் வந்து இலவசமாக எவ்வளோ வருஷம் வேணாலும் எவ்வளோ மாதம் வேணாலும் யார் வேணாலும் வந்து தாராளமாக கற்றுக்கலாங்க சார்.
மக்கள் எப்படி உங்களை ரீச் பண்றது? எப்படி இந்த ஃப்ரீயா
சார், மக்கள் வந்து எங்களை நேரடியாக தொடர்பு கொள்கிறதுக்கு நாங்கள் WhatsApp number, online applications, Facebook எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துருக்கோம். அது மூலயமா வந்து தாராளமாக வந்து அவங்க எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு நாங்கள் நேரடியாக அங்கே உள்ள மாஸ்டர்களோட கான்டாக்ட் நம்பரை பகிர்வோம். அவங்க அந்த இடத்துல நேரடியாக சே சேர்ந்துக்கலாங்க.
தொடர்பு பண்ற நம்பர் சொல்லுங்க.
யார் வேணா உங்க கூட பங்கேற்கலாம்னு சொன்னீங்கல்ல, யார் வேணா உங்க கூட பங்கேற்கலாம்னு சொன்னீங்க, எந்த வகையில?
என்னங்க சார்? கண்டிப்பாக
ஸ்பான்சராவா இல்ல வேற ஏதாவது?
சார். நாங்கள் ஸ்பான்சராக எப்பயுமே யாரையுமே கூப்பிடவே இல்லை சார். என்னன்னாக்கா இப்போ வந்து சார் சொன்னாங்க வந்து இப்போ நம்ம ஒரு பொது இடத்துல வந்து நாம் வந்து பயிற்சி கொடுக்கணுன்னாக்கா அரசாங்கத்தோட நம்ம வந்து பர்மிஷன் கேட்கணுன்ட்டு. நிறைய ஸ்கூல்கள் இருக்கும், நிறைய வந்து கல்யாண மண்டபங்கள் இருக்கும், அதுபோல் நிறைய எண்ணற்ற இடங்கள் இருக்கும். அங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் வந்து அங்கே வந்து வேலை நடைபெறாது. இங்கே நாங்கள் செய்ய போகிற இந்த விஷயம் வந்து வாரத்தில் வந்து ஒரு நாலு மணி நேரம் மட்டும்தான். ஸோ இந்த நாலு மணி நேரம் வந்து நாங்கள் செய்துக்கிறதுக்கு அங்கே இடமோ இல்லைனாக்கா அங்கே பலகை அந்த என்ன சொல்கிறது அந்த விளம்பர பலகை வைக்கிறதுக்கோ அது போல் தான் நாங்கள் ஒத்துழைப்பை கேட்குறோம். ஸோ ஒரு சில இடத்துல வந்து என்னன்னாக்கா வந்து இந்த மாதிரி பங்கேற்கிறவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ இல்லைனாக்கா ஒரு ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஊட்டச்சத்து உணவுகளோ கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் வழியே, மற்றபடி வந்து பணமாகவோ ஸ்பான்சராகவோ கிடையாது.
சார், இப்ப சான்றிதழ்கள் வழங்க போறதில்லைன்றீங்க.
ஆமாங்க
அப்ப கலந்துக்கிறவங்களுடைய தகுதி எப்படி தீர்மானிக்கப்படும்? அவங்க அவங்க பாட்டு வருவாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, போவாங்க, அப்படி அப்படியா இருக்கும்?
இல்லை சார், இது வந்து என்னன்னாக்கா கலந்துக்கிறவங்களோட தகுதியை வந்து நம்ம வந்து இதை வச்சு போட்டி பண்ண போகிறது இல்லை சார். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு போட்டி மனப்பான்மையிலோ இல்லை வந்து இதை வச்சுட்டு ஒரு வேறு வகையில் பணம் பண்ணுற நோக்க இதில் எதுலையுமே கிடையாது சார்.
உடற்பயிற்சி மட்டும் வழங்க போறீங்க.
ஆம், அதாவது தற்காப்பு கலை பயிற்சி மட்டும் நாங்கள் வழங்க போகிறோம் சார். தற்காப்பு கலை பயிற்சி எதுக்குனாக்கா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து எம்சிஏ முடித்தேங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் எம்சிஏ முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் மாதம் வந்து நான் கம்பெனி தொடங்கினேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு கால மாதம் தான் இருக்கும். அந்த பதினோரு கால மாதத்தில் என்னுடைய நண்பர்கள், என்னோட படித்தவர்கள் வேலை தேடி கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நிறுவினேன். அந்த துணிச்சலும் தைரியமும் எனக்கு கராத்தேலேருந்து வந்ததுங்க. அதை நான் வந்து எங்கே வேணாலும் சொல்ல முடியும். ஸோ அது போல் துணிச்சலும் தைரியமும் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னாக்கா தாராளமாக வந்து அவங்க எந்த எந்த விதமான சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். இப்போ இவ்வளோ பத்திரிகையாளர் இருக்கீங்கன்னாக்கா ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுனாக்கா அந்த இடத்துல போய் நீங்கள் தைரியமாக கேட்குறீங்க அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட இருக்கிற பேனா மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க. ஒரு போலீஸ்காரங்க வந்து போய் ஒரு ரவுடியை பிடிக்கிறதுக்கு அவனோட ஏரியாக்குள்ளே போய் வந்து அவனை பிடிக்க போகிறாங்கன்னாக்கா அவங்க அணிஞ்சிருக்கிற காக்கி சட்டை அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதே போல் ஒரு சாமானிய மக்களுக்கு அவனுக்கு எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை பா அவனை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் கத்த தற்காப்பு கலை உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துறது தான் இதோட நோக்கமேங்க.
சார், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசுடைய கேலோ இந்தியா ஸ்கீம் ஒன்று இருக்குது. இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இருக்குது சார். இவங்க கூட ஏதாவது டைப் பண்ணி பண்ணலாம் சார், உங்களுக்கு கொஞ்சம் கூட இது கிடைக்கும்.
சார், ஆல்ரெடி வந்து தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலவசமாக அரசு பெண்கள் பள்ளியில் வந்து கடந்த இரண்டு வருடங்களாக வந்து இலவசமாக தற்காப்பு கலை பயிற்சி அளிச்சிட்டு இருக்காங்க சார். இந்த வருஷம் இல்லை, அது என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் கடந்த இரண்டு வருஷம் இரண்டு அகாடமியாக வந்து அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்த அகாடமியெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அவங்க வந்து ஒரு பக்கம் அதை பண்ணுறாங்க. ஸோ அவங்க பண்ணுறாங்களே அப்படிங்கிறதுனால அவங்களோட இணைஞ்சோம்னாக்கா அந்த வேலையோடு போய் தான் இருக்கும் வழியை நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு இலவசமாக தற்காப்பு கலை பயிற்சி அளிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒரு கட்டடத்துக்குள்ளே நடக்கிறப்ப அதோட பலன் வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். ஸோ நாங்கள் ஒரு பொது இடத்துல சொல்லி கொடுக்குறப்ப அதோட பலன் வந்து எல்லாருக்குமே வந்து முழுசாக போய் சேரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால தாங்க.
ஸோ என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க சார் இது?
ஸோ இதை வந்து நாங்கள் ஜூலை மாதம் துவங்க இருக்கிறோங்க.
அதாவது இந்த செலவினங்களை கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க ட்ரெயினருக்கு, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த தொகை உங்கள் கா சங்கத்தில் வந்து கொடுக்குறீங்களா, இல்லை அதுக்குன்னு தனியாக ஒரு அறக்கட்டளை ஏதாவது நிறுவுறீங்களா?
இல்லை சார், எங்கள் சங்கமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செக்ஷன் எயிட்டில் வந்து நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இது மூலயமா வந்து நிற நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி அதன் மூலமாக நிதிகளை திரட்டி அதுவே வந்து நாங்கள் எங்களோட பயிற்சியாளர்களுக்கு அளிக்க இருக்கோம் சன்மானமாக.
சார், வாட்ஸ்அப் நம்பர் இருக்குன்னீங்க, அது ஏதோ ஒரு நம்பர் சொன்னால் பார்க்குறவங்களுக்கு.
கண்டிப்பாங்க. Nine seven nine zero double nine four nine one செவனுங்க. இதுதான் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் நம்பர். இதில் வந்து யார் வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ சார், இப்போ சர்டிஃபிகேட் கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ சர்டிஃபிகேட் வேணுன்றவங்க பே பண்ணி வாங்கிக்கலாமா, இல்லை அவங்க தனியாக எப்படி இருக்கு?
தாராளமாங்க. இப்போ அதாவது மத்திய திறன் மேம்பாட்டு ஆணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆஃப் இந்தியா இருக்குங்க. அதில் வந்து தற்காப்பு கலை அசிஸ்டண்ட், தற்காப்பு கலை பயிற்சியாளருங்கிற ஒரு ரெண்டு கோர்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து அவங்க நேரடியாக வந்து அவங்களோட திறனை வெளிப்படுத்தி அதை பெற்றுக்கலாம். இல்லை எங்கள் மூலியமாக அவங்க பெறணுன்னாலும் கூட பெற்றுக்கலாங்க. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறதோட இப்போ அந்த சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு அவங்க வேலைவாய்ப்பு துறையில் போய் பதிவு செய்கிறதுக்கு முத கொண்டு அது உதவியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நிறைய சர்டிஃபிகேட், இந்த சர்டிஃபிகேட்ஸ் இல்லாத அந்த சர்டிஃபிகேட்ஸ் இல்லாத நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மத்திய திறன் மேம்பாட்டு ஆணையத்தில் வழங்கக்கூடிய சான்றிதழை சான்றிதழ் நேரடியாக நாங்கள் பரிந்துரைக்கிறோங்க.
Okay sir, thank you.
Okay sir. நம்ம ஜட்ஜ்.
ஸோ என்னுடைய பேர் வந்து பாலமுருகன், உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கத்தின் தலைவர். நாங்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எட்டு கோடி மக்களுக்கு இலவசமாக தற்காப்பு கலை பயிற்சிப்பதற்காக எங்களை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறோம். இதில் விருப்பமுள்ள மக்கள், பொதுமக்கள் தாராளமாக க எங்களை தொடர்பு கொண்டு கலந்து கொள்ளலாம். இதை வந்து இந்த அந்த அப்படிங்கிற எந்த விதமான எல்லைகளும் இல்லாமல் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற அனைத்து மாநிலங்களும் இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கு நாங்கள் யாரிடமும் பணமோ அல்லது பதவியோ அல்லது வேலைவாய்ப்போ கேட்கப் போவதில்லை. எங்களால் ஆன பங்களிப்பை இந்த நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நம் மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் நாங்கள் செய்ய இருக்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு மட்டும்தான் நாங்கள் பொதுமக்களிடமும் அரசிடமும் அரசாங்கத்திடமும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருந்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நிருபர்களுக்கும் கேமராமேன்களுக்கும் உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.